தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னை காண குரல் அதிகாரம் எண்பத்தி ஒன்பது உட்பகை குறளின் எண் எண்பத்தி ஏழு செப்பின் புணர்ச்சி போல் கூடினும் கூடாதே உட்பகை உற்ற ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் செப்பு சிமிழ் மூடியோடு பொருந்தி ஒன்றாக இருந்தாலும் அதை போல் உட்பகை உள்ள குடும்பத்தில் வெளியே உறவாடி இருப்பது போல் காணப்பட்டாலும் உள்ளுக்குள் ஒற்றுமை இருக்காது இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் ஒன்றாக இருப்பது போல தெரியும் ஜாடியும் அதன் மூடியும் பிரிக்கும் தன்மை உள்ளது அதேபோல் உறவினர்களுக்குள் பகை வந்துவிட்டால் வெளியில் ஒன்றாக இருப்பது போலவே தெரியும் அவர்களுக்குள் மனம் ஒன்று இருக்காது நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுது ஐயா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நான் படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்